உடலின் நோய்க்கு பறம்பில் மருந்துண்டு. ஆனால் உள்ளத்தை கொல்லும் நோய்க்கு பறம்பின் மருத்துவர்களால் மருந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. பாரி யோசனையை உதறி புன்னகையுடன் உள்ளே சென்றான். அறைக்குள் நுழைந்த பாரியைக் கண்டதும் தந்தையைப் போலவே இருக்கிறான் என்று ஆதிரை எண்ணினாள். பாரியின் ஒவ்வொரு அசைவும் அவளுக்கு அவனது தந்தையை நினைவுபடுத்தி மேலும் துயரத்தை அதிகப்படுத்தியது. தந்தை இல்லாமல் பரிதவிக்கும் தாயின் நிலையை பாரி உணர்ந்திருந்தான். அதனால் தினமும் அவளுடன் அதிக நேரத்தை கழிப்பான். முதியவரின் தேவை அன்பு மட்டுமே. என்ன தகவல்? என்றாள் ஆதிரை. ஏதுமில்லை. பொய்யான சிரிப்பை முகத்தில் தாங்கி வருகிறாயே, அதனால் கேட்டேன். பறம்பின் ஆதி அறிவு பெண்களே. பறம்பை வழிநடத்தியவர்கள். காட்டைப் பற்றிய அறிவும் வீரக்கலைகள் பயில்வதும் தொடக்கத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாகவே இருந்தது. பின்னர் ஆண்களின் உலகம் வேட்டையாடுதல், தொழில்கள், போர்கள் என்று பிரிந்தபோது பெண்கள் கலை, மருத்துவம், தாவரங்கள், வானியல் போன்ற நுட்பமான அறிவுகளை வசப்படுத்த துவங்கினர். கண்களுக்கு தெரியும் அறிவை ஆண்கள் பெருக்க, காண இயலாத அறிவை பெண்கள் கற்றுக்கொண்டனர். இதுவே பெண்கள் இயற்கையையும் தாவரங்களையும் கட்டி ஆளும் அறிவை பெருக்க உதவியது. நாட்களையும் காலங்களையும் கணிப்பதில் ஆதிரை பேரறிவை பெற்றிருந்தாள். மேல்மலையில் இருக்கும் குறிஞ்சிச் செடியில் பூ பூக்கும் முன்னரே எப்போது பூக்கும் என்று கூறக்கூடியவள். அதே சமயத்தில் ஆயுத பயிற்சிகளையும் கற்றிருந்ததால் ஆண் பெண் என இரண்டு உலகங்களையும் ஆளக்கூடிய பேரறிவை கொண்டிருந்தாள். ஆதிரை மணமுடித்த சில திங்களில் பாண்டிய வேந்தன் மாறவர்மனுடன் பேராற்றின் அருகே இருந்த பச்சைமலையில் நடந்த போரில் ஆதிரை போர் புரிந்த வேகத்தைக் கண்டு விண்ணும் மண்ணும் அதிர்ந்தது. இரண்டு கைகளிலும் வாட்களை ஏந்தி ஆதிரை சுழற்றினால் காற்றும் நுழைய இயலாது. அந்த போரில் பாரியின் தந்தையை எதிர்கொள்வதை விட ஆதிரையை எதிர்கொள்வது பாண்டிய வீரர்களுக்கு கடினமாக இருந்தது. பாண்டிய படையை கொன்றொழித்து முன்னேறியவள். மாறவர்மனின் கழுத்தில் கழுமுள் சாட்டையை சுற்றி பாரியின் தந்தையிடம் மண்ணோடு மண்ணாக இழுத்து வந்தாள்.